உண்மையிலேயே அந்த தங்கம் வந்து 2009 காலப்பகுதியில விடுதலை புலிகள் அமைப்பினருடைய வைப்பக
1990ஆம் ஆண்டு வடக்கில் இருந்த முஸ்லிம்களை விடுதலை புலிகள் வந்து வலு கட்டாயமாக தங்கத்தையும் பறித்து விட்டுதான் வெளியேற்றினார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
வெளியேற்றினார்கள். வணக்கம் மோவின் Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன்.
நாங்க இப்ப பல விஷயங்கள் தொடர்பாக ஆராயப்படும். ஒன்று வந்து அன்ரோமார் நாயக்க ஆட்சியில நடைபெற சில சர்ச்சைகள் அல்லது அன்ரோமார் நாயக்க மேல இருக்க விமர்சனம், சரியா?
சர்ச்சைகள், விமர்சனம்.
அதுல நிறைய விஷயம் இருக்கு. அதை தொடர்ந்து நாங்கள் உள்ளுக்க கதைப்போம் அதை பற்றி. அடுத்ததாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தங்கம் யாருக்கு சொந்தம் என்ற ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு.
தங்கம் யாருக்கு சொந்தம்?
அது மட்டும் இல்லாமல் இப்ப சிஐடி விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா,
பாராளுமன்ற பதவி பறிபோகும் நிலை யாருக்கு?
யாருக்கு ரஜீவன் அவர்களுடைய பாராளுமன்ற பதவி பறி போகுமா என்கின்ற ஒரு சர்ச்சை.
சர்ச்சை.
அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஊகத்தின் அடிப்படையில தான் வருது.
அதே நேரத்துல ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய பதவி பறிபோகுமா?
அவருடைய வழக்கு அண்மையில வரப்போத பதவியிலே தொடர்பான வழக்கு. அப்ப அது தொடர்பான சிக்கலும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளை சந்தித்து சுமந்திரன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
நாங்க முதலில் சலுகை கேட்டிருந்தோம்.
ஜேஎஸ்பி பிளஸ் சலுகை சம்பந்தமாக சொல்லியிருக்கார். அது சம்பந்தமாகவும் நாங்கள் இப்ப பார்க்கப்போறோம். தொடர்ந்து நாங்கள் நேரடியாகவே காணொலிக்குள்ள போயிடலாம். சரியா? போ.
அப்போ
ரைட். அன்ரோமார்சநாயக்க சம்பந்தமான போஸ்டர் ஒன்று ஒட்டுப்பட்டிருக்கு. அதாவது வந்து
அது அவர் அவங்க அனுராகுமார் அவருடைய கட்சினா ஒட்டினாரா இருந்து எங்களுக்கு தெரியல.
ஆனால் அப்படியான ஒரு நிலைப்பாடுல ஒருத்தர் கொண்டு வந்து தமிழ் ஏரியாக்கள் சிங்கள ஏரியாக்கள் இப்படி ஒட்டி இருந்தா அது வேற விஷயம். என்னது, பௌத்தம் சம்பந்தமான ஒரு நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்
இதுவும் வந்து தேர்தல் விதிமுறை மீறின ஒரு செயற்பாடு.
ஒரு செயற்பாடு தான்.
வேணுமென்று அவர்களுடைய கட்சி சார்ந்த ஒரு நட்பேரை கெடுப்பதற்காகவும் ஒட்டப்பட்டிருக்கலாம்.
நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஏனென்றா சிங்கள ஏரியால ஒட்டியிருந்தா வேற விஷயம், தமிழ் ஏரியால ஒட்டியிருந்தா அதிலே வில்லங்க ஒட்டியிருக்க மாட்டேன் தான்.
ஒட்டிருக்க மாட்டேன், பிராக்டிகல்
பிராக்டிக்கலா யோசிச்சா அதான் உண்மை. அப்ப அது ஒட்டப்பட்டிருக்க என்ற அவைகளால் ஒட்டப்பட்டிருக்காது, இது ஒரு சேறு பூசுற நடவடிக்கையாக இருக்கலாம் என்ற ஒரு சர்ச்சை இருக்கு.
இருக்கலாம் என்று
அடுத்த வந்துடுறாங்க திருப்பி அன்றாடம் படிக்கிற மாதிரி.
சரி.
அப்ப அந்த இடத்த இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பாத்தீங்கன்னா, தேசிய மக்கள் சக்தியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யாரு?
பாவனந்த ராஜா ராஜீவன்,
இல்ல, அதுல ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன்.
அதுல ஒருவர் ராஜீவன் அவர்கள்.
அவருடைய பதவி சம்பந்தமாக ஒரு சர்ச்சை அல்லது ஒரு கருத்தொன்று சமூக ஊடகங்களையும் பிரதான பத்திரிகையிலையும் வந்திருந்தது.
அவர் அதிபராக இருந்தார். அவர் அதிபராக இருப்பதால் அரசு சேவையில் இருக்கும்போது அந்த இப்படி எலெக்ஷன்ல கேட்கணும்னா சட்ட ரீதியாக கடிதம் ஒன்று கொடுக்கணும். நான் அப்படி எலெக்ஷனுக்கு போறேன், அதால கொஞ்ச நாள் வர மாட்டேன் என்று லெட்டர்ல கொடுத்து கொஞ்ச நாள் போல இருக்கணும்.
பதவியிலிருந்து விலகி இருக்கணும்.
சட்ட ரீதியாக
அடுத்தது வந்து இது 10 வேட்டம் கடந்திருந்தா ஓய்வூதியத்துக்கும் கொடுத்துட்டு வரலாம் பென்ஷன்.
பெஞ்சனும் கொடுக்கலாம். ஆனா இதுல ஏதோ சட்ட சிக்கல், அவர் ஏதோ ஒன்று கொடுக்கல, அப்படி ஒன்று
கொடுக்கல என்ற தகவல் சரியான முறையில அதை அவர் செய்யல என்ற தகவல் வந்திருக்கு.
செய்யலை
அது சம்பந்தமான நிலைப்பாட்டை இனி என்ன அவர் கருத்து தெரிவிச்சா அப்புறம் தெரியும் எங்களுக்கு என்ன மாதிரி என்ற கதை.
தெரியும். அது நாங்கள் பார்ப்போம். அடுத்து
அடுத்தாக இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தங்கம்
தங்கம், தங்கம் யாருக்கு சொந்தம் என்றதுதான்
இப்ப உண்மையிலேயே அந்த தங்கம் வந்து 2009 காலப்பகுதியில விடுதலை புலிகள் அமைப்பினருடைய வைப்பகத்துல இருந்து எடுக்கப்பட்ட தங்கம்,
தங்கம். அது யாருடைய தங்கம் என்றா மக்களுடைய தங்கம், தமிழ் மக்களுடைய
மக்களுடைய தங்கம். சரியா? அப்ப அந்த தங்கம் சம்பந்தமாக ஒருவர், அதாவது வந்து என்ன கட்சி அது, உலமா கட்சியினுடைய தலைவர், அதாவது வந்து அப்துல் மஜீத் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார்.
உலாமா தலைவர் அவர்கள், அது முஸ்லிம்களுடைய தங்கம், அது முஸ்லிம் மக்களுக்கு தான் வழங்கப்பட வேணும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
உங்களுக்கு விடுதலை புலிகள் அமைப்பினரால் முஸ்லீம்கள் விரட்டி அடிக்கப்படுகின்ற பொழுது அவருடைய உடைமைகள் பறிக்கப்பட்டன,
ஏன் 1990ஆம் ஆண்டு வடக்கில் இருந்த முஸ்லிம்களை விடுதலை புலிகள் வந்து வலு கட்டாயமாக வெளியேற்றினார்கள். வெளியேற்றும் போது தங்கத்தையும் பறித்து விட்டுதான் வெளியேற்றினார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
வெளியேற்றினார்கள். அப்ப அது சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது அது அவர்களுக்கு தான் சொந்தமானது, முஸ்லிம்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் அந்த தங்கம் சொல்லியிருக்கார்.
முஸ்லிம்களுக்குரியது என்று சொல்லியிருக்கிறார்.
உண்மையிலேயே இந்த தங்கம் விடுவிக்கப்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய சர்ச்சைகளும் விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கு. என்ன சொல்றாங்க, அண்மையில கூட இந்த பத்திரிகை நேரத்துல நாங்க போட்டிருந்தோம் என்ன, அந்த பத்திரிகை சம்பந்தமான செய்திகள்ல வந்து ஒரு விஷயத்தை போட்டுட்டோம். மஹிந்த ராஜபக்ச காலத்துல 2000 பேருக்கு இந்த இது கொடுத்தது சொல்லியிருந்தாங்க.
அதுல 25 பேருக்கு தான் கொடுத்தாங்க, கொடுத்திருந்தோம்.
அது மட்டுமல்ல, ரணில் விக்ரமசிங்க ஒரு குறிப்பிட்ட தொகை தங்கத்தை காணையிலேன்னு சொன்னவர், அது சொல்ற விசாரணை நடக்கும் இன்னும் நடக்கல.
நடக்குது. அதாவது அப்படிதான் காலகாலமா ஒன்று ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள்.
அப்ப தங்கம் சம்பந்தமாக இந்த விடுதலை புலி அமைப்பினர் கைப்பற்றப்பட்ட தங்கம் சம்பந்தமான தங்கம் வெளியில வந்ததோ இல்லையோ இந்த சர்ச்சைகள் வந்து தொடர்ந்து வந்தோண்டே இருக்கு. அப்ப அது
அதுவும் அந்த எலெக்ஷன் காலங்கள் கொஞ்சம் தீ பத்தி அப்படியே பொத்தி பொத்தி எரியுது.
பத்தி பத்தி எரியுது. அப்ப இது தொடர்பாகவும் நாங்கள் கொஞ்சம் ஆலோசனை ஒன்று வந்து எந்த கருத்தின்படி, தனிப்பட்ட கருத்தின்படி என்ன விஷயம் என்றா, பெரும்பாலான மக்கள்கிட்ட அந்த ஆவணங்கள் இருக்காது.
இருக்காது மக்களுடைய என்னடா யுத்தத்துல எல்லாத்தையும் உடமையில எல்லாத்தையும் போட்டுட்டு வந்தவங்க இப்ப தங்கத்துக்கு ரிசிட்டை தான் கொண்டு வர போறாங்க.
என்ன சொல்ற? அப்ப இருக்காத வைத்து அப்ப அதை வந்து கொஞ்சம் யோசிச்சு கரிசனை எடுத்து அரசாங்கம் செய்யணும்.
முட்டா செய்யணும்.
அதற்கு அபிவிருத்தி தான் பெருமான்னு சொல்லியிருக்கேன், என்ன தெரியல பாப்போம்.
முஸ்லிம் மக்களுக்கு நான் கொடுக்க வேணாம்னு சொல்லல, முடிந்த அளவு அந்த தங்கம் யாருக்கு சொந்தமோ அவர்களுக்கு கொண்டு சேருங்கள்.
யாருக்கு சொந்தமானவர்களுக்கு கொடுக்க சேர்க்க வந்து சரியான முறையா இருக்கு.
சரியான முறையில இருக்கும். என்ன 15 வருஷமா சேர்க்கிறோம்.
அடுத்தது நேரடியா அடுத்த விஷயத்துக்கு வரலாம். என்ன அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அன்ரோமா அரசநாயக்க மேல நாமல் ராஜபக்ச ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கு.
அடுத்த விஷயம் என்ன சொல்லியிருக்கிற?
என்னன்னா, அன்ரோமா அரசநாயக்க அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பொய்களை உரைச்சு தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். நிறைய விஷயம் சொன்னவர், இன்னுமே அதை என்ன நிறைவேற்றப்பட இல்லை.
படையிலை
அவர் சொன்னதுல முக்கியமான விஷயம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான பிரதான சூத்திரதாரிகளை இப்ப வெளியில கொண்டு வருவோம்னு சொன்னேன், கொண்டு வரல.
கொண்டு வந்தார்களா?
ஒரு பொய்யர்களுடைய ஆட்சி தான் இங்க நடக்குது என்ற ஒரு விமர்சனத்தை அவர் முன் வச்சு. அப்ப நிறைய பேர் வந்து இந்த விமர்சனங்களை முன்வச்சு வண்ணமே இருக்கின்றார்கள். என்ன இந்த அன்ரோமா அரசநாயக்கனுடைய ஆட்சி மேல என்னன்னா, அவர் பொய்களை சொல்லி வெளியில வந்து கூறி வெளியில வந்தவர் என்ற விஷயத்தை அவர் சொல்லி.
காலத்து பொய்களை அடுக்கி அடுக்கி பொய்களை கூறி கூறித்தான் ஆட்சிக்கு வந்தார்கள்.
இப்படி இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும். இந்த விஷயம் சம்பந்தமாக இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விஷயம் வந்து இந்த GSP plus சலுகை வந்து காலம் நிறைவடைகிறது. GSP plus சலுகையினுடைய காலம் நிறைவடைகின்றது, புதுப்பிக்கணும்.
அதுக்கு எங்களுடைய சுமத்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்?
ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையை புதுப்பிக்கணும் என்று இங்க ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய விசேட கண்காணிப்பு குழு வந்திருந்தது.
வந்திருந்தது.
அதுல வந்து முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள், ஐயா சுமந்திரன் ஐயா சுமந்திரன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இலங்கைக்கு கடுமையான அழுத்தங்கள் ஐரோப்பிய ஒன்றியம் கொடுக்கும்.
சரியா
நாங்க ஜிஎஸ்பி பிளஸ் சலுகைக்கு எதிரானவர்கள் அல்ல.
அல்ல.
ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை முந்தைய காலங்கள்ல கொடுக்கணும்னு தான் யோசிச்சாங்க. நாங்களும் அதுக்கான கோரிக்கையில முன் வச்சுனாங்க. ஆனா எங்கட குடும்பத்துல இருக்கிற எங்கட குடும்பத்துக்கு வந்து ஒருவர் தொடர்ந்துமே தீங்களை சொன்று கேட்க அவருக்கு நாங்க எப்படி உதவி செய்யலும்?
செய்ய இயலாது.
அப்ப அதே மாதிரி தான் இந்த நாடு எங்களுக்கு செய்யுது. எங்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்படுகின்றன, கபலீகரம் செய்யப்படுகின்றன,
ஒரு பக்கம் காணிகளை விடுவிக்கிறார்கள், மறுபக்கம் என்ன அரச காணியாக மாற்றுகிறார்கள்.
கபலீகரம் செய்கிறார்கள்.
அப்படி ஒரு
அடுத்தது பயங்கரவாத தடை சட்டம்,
பயங்கரவாதோட சட்டம் நீக்கப்படுமாம் என்று சொல்லிட்டு அதுக்கு பதிலாக இன்னொரு சட்டம் உருவாகுமா?
இணைய பாதுகாப்பு சட்டம்.
இணைய பாதுகாப்பு சட்டம் நல்ல சட்டம் தான், சரியா?
அப்ப தெரியாது, இணைய பாதுகாப்பு சட்டம் சம்பந்தமாக அது சம்பந்தமான ஒரு நிலைப்பாட்டையும் அரசு முன்வைக்கணும். என்ன செய்ய போறீங்க? அது அடுத்தாக இந்த அதிகார பகிர்வு
அதே நேரத்துல இன்னொன்று அதிகமாக துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எங்க பார்த்தாலும் துப்பாக்கி சூடு.
ஓ, அதை பற்றி அவர் கதைக்கையில சொல்றேன். நாட்டுல பொதுவாக நடந்து பொதுவாக நடந்து குற்றச்சாட்டு.
அவர் சொல்லல, அந்த அரசாங்கத்தின் மீது வந்த குற்றச்சாட்டுகளை சொல்றோம்.
அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் பாத்தீங்கன்னா, இந்த அதிகார பகிர்வு சம்பந்தமாகவும் சுமந்திரன் அவர்கள் அழுத்தம் கொடுக்கணும் ஐரோப்பிய ஒன்றியம்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட அழுத்தம் கொடுத்தா தான் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை, இல்லையண்டா இல்ல.
இல்ல, மற்றது அந்த சலுகை ஐரோப்பிய நாடுகள் இலங்கை தருவது கூட ஏதாச்சும் ஒரு பிசினஸ், ஒரு பிசினஸ் தானே.
அவர் நேரடியா சொல்லாட்டிக்கு
அப்ப அவங்கள்ட்ட அவங்க எங்கள்கிட்ட ஒன்று எதிர்பார்க்கிறாங்க, அதுக்காக சலுகைகளை தராங்க.
எல்லாம் எல்லா சலுகையுமே ஒரு சீனா கடன் கொடுத்தாலுமே இந்தியா கடன் கொடுத்தாலுமே எல்லாமே ஒரு சலுகை தான்.
பிசினஸ் கடன் கொடுத்தாலும் ஜப்பான் கடன் கொடுத்தாலும் இது சலுகை தான்.
சலுகை என்ன, அவைகளுக்கும் சலுகை எங்களுக்கும் சலுகை.
எங்களுக்கு சலுகைன்ற பேர்ல நாங்க ஏதாச்சும் ஒன்று அவர்களுக்கு கொடுக்கணும். அதுதான்
ஆனா ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை வந்து நிறுத்தப்பட்டால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கலுக்கு இலங்கை தள்ளப்படும் என்றதுதான் ஒரு உண்மை.
ஏற்கனவே இடியப்ப சிக்கல் மாதிரி தான் இருக்கு. என்ன சிக்கல் எடுக்கிற தெரியாது.
அதே மாதிரி அண்மையில ரணில் விக்ரமசிங்க சொன்ன கருத்தையும் நாங்க இதுல முன்வைக்கணும். என்ன இந்த IMF பற்றி சொன்ன முழுமையாக IMF வெளியில போயிருமே சொன்னார்.
என்ன சொன்னாங்க, எது சொல்றீங்க? நிறைய
இந்த மின்சார கட்டண சம்பந்தம்
வெளியே போயிடும் அந்த மின்சார கட்டணங்களை, உதாரணத்துக்கு அந்த மின்சார கட்டணங்கள் என்ன உயர்த்தப்படவில்லை, அதாவது
அது தொடர்பாக ஏற்கனவே முன்வைத்தது மார்ச் 31 இது தொடர்பான விலை திருத்தத்தை செய்யணும்னு சொன்னா இன்னும் அரசாங்கம் செய்யல.
செய்யலை,
அதுக்கு அன்று சொல்றார், இப்ப இந்த IMF நிதி தாமதமாகறதுக்கு காரணம் மின்சார கட்டணம் இல்லை என்று சொல்லி
இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் அந்த பத்திரிகை செய்திகளையும் சொல்லியிருந்தோம்.
சொல்லியிருந்தோம். சரியா? அப்ப இப்படியாக நிறைய செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன.
ஆனால் எங்களுக்கு என்ன பயன் என்னதான் தெரியல வடக்கு கிழக்குல.
வடகிழக்கு சம்பந்தமாக என்ன விடயம் தெரியல. அது மட்டும் இல்லாமல் நாளை தேர்தல் தினம், அனைவருமே உங்களுடைய தேர்தல் கடமையில நிறைவேற்றணும். என்ன ஜனநாயக கடமையை நிறைவேற்றணும்.
கட்டாயமா கட்டாயமா
உங்களுடைய வாக்களை அளிக்க சொல்லுங்க, நாங்களும் உங்களுடைய வாக்களை அளிப்போம். தொடர்ந்தும் இனி நாங்கள் சந்திக்கலாம். நாளைக்கும் இது பேர் தகவலோட சந்திப்போம். அது பிறகு உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளோடையும் நாங்கள் உங்களை சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். அதுக்காண்டி முடிவுகளை தெரிஞ்சு கொள்றதுக்கு என்ன செய்யணும் நீங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதுதானே? சரியா, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.